வீட்டில் செய்ய வசதி இல்லாதவர்கள் வாரத்திற்கு ஒரு முறை சுக்கிரவாரத்தில், அதாவது வெள்ளிக்கிழமையிலே சுக்கிர ஓரையிலே நீங்கள் லட்சுமி பூஜை செய்தீர்கள் என்றால் மிகவும் சிறப்பாக உங்களுக்கு நாட்கள் நகர்ந்து போகும். ஒரு பரிகாரம் இங்கே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். செவ்வாய் புத்தியில வந்து ஸ்கந்த பூஜை, சூரிய நமஸ்காரம் இரண்டும் செய்ய வேண்டும். காலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம், பிறகு ஸ்கந்த பூஜை செய்யலாம். வீட்டில் வசதி இல்லாதவர்கள் ஆலயத்துக்கு சென்று, கந்தன் கோயிலுக்கு சென்று, முருகன் கோயில் சென்று நீங்க பூஜை செய்யலாம். சரிங்களா? அல்லது பூஜைகளில் முக்கியமான அங்கே அருகாமையில் இருக்கும் கோயிலில் இருக்கக்கூடிய பூஜைகளில் விசேஷம் முருகனுக்கு நடந்தாலும் போய் நீங்க பங்கெடுத்து கொள்ளுங்கள். ராகு புத்தியில் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி பத்தாம் தேதி பதினொன்றாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, தமிழ் மாதம் ஐப்பசி. இன்றைய சூரிய உதயம் ஏழு ஒன்றிற்கு, சூரிய அஸ்தமனம் ஆறு ஐம்பத்தி இரண்டுக்கு. இன்றைய திதி தேய்பிறை சஷ்டி. தேய்பிறை சஷ்டி முடியும் நேரம் ஆங்கில தேதியின் முறைப்படி பதினொன்றாம் தேதி அதிகாலை இரண்டு முப்பத்தி எட்டுக்கு முடிவடைந்த சப்தமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் புனர்பூசம். புனர்பூசம் நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது பதினெட்டுக்கு முடிவடைந்து பூசம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் அமிர்த யோகம், பிறகு சித்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை ஏழிலிருந்து ஏழு ஐம்பத்தி ஒன்பது வரை. அதன் பிறகு மத்தியான வேளையில் மூன்று ஐம்பத்தி நான்கிலிருந்து நான்கு ஐம்பத்தி மூன்று வரை. மாலை வேளையில் ஆறு ஐம்பத்தி இரண்டில் இருந்து இரவு எட்டு இருபத்தி ஒன்று வரை. ராகு கால நேரம் காலை எட்டு இருபத்தி ஒன்பதிலிருந்து ஒன்பது ஐம்பத்தி எட்டு வரை. யமகண்ட நேரம் காலை பதினொன்று இருபத்தி ஏழிலிருந்து பன்னெண்டு ஐம்பத்தி ஆறு வரை. கூலிகன் மதியம் இரண்டு இருபத்தி ஐந்திலிருந்து மூன்று ஐம்பத்தி நான்கு வரை. சந்திராஸ்தம ராசி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம் இன்று மதியம் மூன்று முப்பத்தி மூன்றுக்கு முடிவடைந்து அதே வேளையில் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஆரம்பமாகும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷம் ஆக்கம், ரிஷபம் அச்சம், மிதுனம் ஓய்வு, கடகம் புகழ், சிம்மம் பாசம், கன்னி ஊக்கம், துலாம் தனம், விருச்சகம் நலம், தனுசு பக்தி, மகரம் போட்டி, கும்பம் தெளிவு, மீனம் லாபம். ஆகாத நட்சத்திரங்கள் வரிசையிலே இன்று நாம் பார்ப்பது புரட்டாதி நட்சத்திரம். புரட்டாதி நட்சத்திரத்திற்கு உத்திரம், பரணி, பூரம், பூசம், அனுஷம், உத்திராடம், புரட்டாதி, பூராடம். இந்த நட்சத்திரங்கள் இவர்களுக்கு உகந்த நட்சத்திரங்கள் அல்ல. நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஆகாத நட்சத்திரங்கள் நாட்களிலே நீங்கள் உங்களுக்கு மிக முக்கியமான விசேஷங்களை அங்கே அந்த தினங்களில் வைத்துக் கொள்ளாதீர்கள். இந்த தினங்களிலே நீங்கள் வந்து திருமணத்திற்கு பொருத்தம் பார்ப்பதற்கும் இந்த நட்சத்திரத்தை கவனித்து பார்த்து பொருத்தம் பார்த்து எடுக்க வேண்டும். கூட்டு வியாபாரத்திற்கும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். தொடர்ந்து நம்ம சாந்தி பரிகாரம் தசாபுத்தி காலங்களுக்கு தகுந்தவாறு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ நேற்று வந்து நம்ம வந்து சூரிய திசையை பார்த்துட்டோம், முதல் திசை. இரண்டாவது சந்திர திசைக்கு பார்ப்போம். இப்போ யாருக்கெல்லாம் சந்திர திசை நடக்குதுன்னு நீங்கள் உங்கள் ஜாதகத்தை கவனிச்சுக்கோங்க. உங்களுடைய ஜாதக கட்டத்தில் உங்களுக்கு வந்து அந்த குறிப்பெல்லாம் கொடுத்துருப்பாங்க. எப்போ என்ன திசை ஆரம்பமாகுது, எந்த திசை முடியுது, எது ஆரம்பமாகுது எல்லாமே இருக்கும். இதெல்லாம் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரு தடவை போய் ஒரு ஜாதகம் பார்த்துட்டு நேராக அந்த ச அந்த ஜாதக அட்டவணையை வந்து நீங்கள் போய் அப்படியே ஒரு ட்ராவரில் போட்டு வச்சிடாதீங்க, சரிங்களா? அது நம்ம கவனத்தில் அதை எடுத்துக்கணும். அது சும்மா நம்ம போய் பார்த்துட்டு வர்றது கிடையாது, சரிங்களா? ஓகே. அப்படி ஜாதகம் பார்க்காதவர்கள் யாரும் இருந்தீங்கன்னா இப்போ தான் எல்லாம் இன்டர்நெட்டில் நீங்கள் சரியான உங்கள் டைமு, பிறந்த இடம், பிறந்த நேரம் இதெல்லாம் நீங்கள் போட்டு எடுத்தீங்கன்னா அங்கே உங்களுக்கு தசா புத்தி எல்லாமே காட்டும். அங்கேயும் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம பரிகாரத்துக்குள்ளே போவோமே. சந்திர தசை சந்திர புத்தியில் எப்பவுமே ஒரு தசை ஆரம்பிக்கும் போது முதல் அந்த தசாநாதனோட புத்தி தான் நடைபெறும், சரிங்களா? ஓகே. துர்கா சுக்தம் சொல்லுவாங்க, ஜபம், துர்கா சுக்தம் ஜபம்னு சொல்லுவாங்க. ரொம்ப அருமையான இருக்கும் அந்த பாடல்கள்லாம். நீங்கள் நீங்கள் வந்து பொதுவாக இப்போ இன்டர்நெட்டில் தட்டுனீங்கன்னா கிடைக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும். அதெல்லாம் கே அதை கேட்டுக்கிட்டு வரணும். அந்த ஜபத்தை வந்து நீங்கள் உங்களால் சொல்ல முடியாட்டி கூட நீங்கள் இன்டர்நெட் வழியாக அதை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த பதிவுகளை நீங்கள் மனதார உட்காந்து கேட்டால் கூட போதும். இது ரொம்ப எளி எளிமையான வழி, ஆனால் மிகுந்த உத்தமமான ஒரு பரிகாரம் இங்கே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். செவ்வாய் புத்தியில வந்து ஸ்கந்த பூஜை, சூரிய நமஸ்காரம் இரண்டும் செய்ய வேண்டும். காலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம், பிறகு ஸ்கந்த பூஜை செய்யலாம். வீட்டில் வசதி இல்லாதவர்கள் ஆலயத்துக்கு சென்று, கந்தன் கோயிலுக்கு சென்று, முருகன் கோயில் சென்று நீங்க பூஜை செய்யலாம், சரிங்களா? அல்லது பூஜைகளில் முக்கியமான அங்கே அருகாமையில் இருக்கும் கோயிலில் இருக்கக்கூடிய பூஜைகளில் விசேஷம் முருகனுக்கு நடந்தாலும் போய் நீங்கள் பங்கெடுத்து கொள்ளுங்கள். ராகு புத்தியில் மிருத்யுஞ்சய ஜபம், அது உயிர் காக்கும் மந்திரம். இது கட்டாயமாக காலையிலும் மாலையிலும் நீங்கள் கேட்பது, ஜபம் செய்வது தான் மிகவும் முக்கியம். சந்திர தசை குரு புத்தியில வந்து சிவ பூஜை, எல்லாருக்கும் சிவ பூஜை தெரியும். நீங்கள் சிவ பூஜை சிவன் கோயில் நடக்கும்போது கலந்துக்கலாம். வீட்டிலேயே சிவன் அர்ச்சனை, சிவனுக்கு நூறு அர்ச்சனையோ ஆயிரத்தெட்டு அர்ச்சனையோ உங்கள் வசதிப்படி நீங்கள் இந்த சிவ பூஜையை செய்து கொண்டு வாருங்கள். கிரக தோஷங்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகும். அடுத்தது சனி புத்தி, அதாவது சந்திர தசை சனி புத்தி, இது வந்து நீங்கள் அபிஷேகம், சிவனுக்கு அபிஷேகம் செய்யலாம். ஏன்னா இங்கே வந்து எருமை தானம்னு சொல்லியிருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறவங்களாம் எப்படி போய் எருமையை தானம் பண்ண முடியும்? ஸோ அதனால் நம்ம மாற்றி என்ன செஞ்சுக்கிறோம், நம்மளால் முடிஞ்சது பகவானுக்கு அபிஷேகம் ஆராதனை செய்வதற்கான பொருட்கள் நம்ம கொடுத்துட்டு பூஜைகளை நீங்கள் கலந்து கொண்டு வாங்க. சந்திரதசை கேது புத்தியில் வந்து ஆடு தானம்னு இங்கே போட்டிருந்தாலும் கூட நீங்கள் அன்னதானம் செய்யலாம். ஏன்னால் ஆடு தானம் செய்ய முடிந்தவர்கள் ஆடு தானம் செய்யலாம். ஆடு தானம் செய்வது என்றால் என்னன்னா, ஒரு ஏழை, நம்மளோட ரொம்ப ஏழ்மையான நிலையில் உள்ளவர்களுக்கு ஒரு ஆடை ஆடை கொடுத்து அந்த ஆட்டின் மூலியமாக அவர்கள் ஒரு வியாபாரம் செய்தோ பாலை விற்றோ அல்லது குட்டிகள் போடும் இல்லையா ஆடு, இதை வச்சு அவங்க வியாபாரம் செஞ்சு அந்த குடும்பம் முன்னுக்கு வந்தால் இவர்களுக்கு அது புண்ணியமாக போகும், தானம் செய்தவர்களுக்கு புண்ணியமாக போகும். அதனால் இவர்களுக்கு வரக்கூடிய சிரமங்கள் குறையும். இறைவன் வந்து ஒரு தர்மம் பண்ணதுனால, ஒரு குடும்பத்தை வாழ வைக்கிறதுனால இவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கிற மாதிரி இந்த இறைசக்தி செய்யும், இந்த இந்த மத நேச்சர் நம்மளுக்கு செய்வாங்க அப்படின்றது தான் இங்கே குறிப்பிட்டிருக்கு. சரிங்களா? அந்த ஆடு நம்மளால் கொடுக்க முடியினாலும் முடியாட்டியும் மா மாதத்துக்கு ஒரு தடவை ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் ஒரு சீர் எடுத்து கொடுக்கறது, இளநீர் வாங்கி கொடுப்பது, இதுக்கு ஒரு மாற்று விஷயத்தான். பொண்ணு வைக்கிற இடத்துல பூ வைக்கலான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் எல்லாமே நம்ம மனது சம்பந்தப்பட்டது. எதை செய்தாலும் மிகவும் ஆத்மபூர்வமாக செய்ய வேண்டும். இறைவன் அதை ஏற்றுக்கொள்வான். நம்மளுடைய நிலைமை அவர்களுக்கு தெரியும். அப்புறம் வந்து சுக்கிர புத்தியில வந்து லட்சுமி பூஜை, இது எல்லாரும் இப்பயே செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள் அல்லவா? இது லட்சுமி பூஜை. அல்லது முடியாதவர்கள், வீட்டில் செய்ய வசதி இல்லாதவர்கள் வாரத்திற்கு ஒரு முறை சுக்கிர வாரத்தில், அதாவது வெள்ளிக்கிழமையிலே சுக்கிர ஓரையிலே நீங்கள் லட்சுமி பூஜை செய்தீர்கள் என்றால் மிகவும் சிறப்பாக உங்களுக்கு நாட்கள் நகர்ந்து போகும். சரிங்களா? அடுத்தது வந்து சந்திர தசை சூரிய புத்தி, இது வந்து கோதானம், அதாவது பசு தானம் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அந்த வசதியெல்லாம் இல்லை. நம்ம வந்து ரொம்ப எளிமையாக கஷ்டப்படுறவங்களுக்காக இந்த பரிகாரங்களை எல்லாம் நாம் சொல்லி கொண்டு வந்து இருக்கிறோம் அல்லவா? ஸோ இது வந்து நீங்கள் இளநீர் தானம் கொடுக்கலாம், ஒரு பரங்கிக்காய் கொடுக்கலாம், ஒரு பூசணிக்காயை நீங்கள் தானமாக கொடுக்கலாம். சரிங்களா? ஸோ நான் என்ன சொன்னேன், பொன் வைக்கிற இடத்துல பூவை வைத்தால் கூட தெய்வம் ஏற்றுக்கொள்ளும் என்று சொன்னேன் அல்லவா? ரொம்ப ஏழ்மையாக உள்ளவங்க எப்படி இந்த பசுமாடெல்லாம் தானம் பண்ண முடியும்? இது சாஸ்திர காலத்தில் எழுதப்பட்ட பரிகார முறைகள். அதனால் இங்கே இப்படி இருந்தாலும் காலத்திற்கு தக்கவாறு நம்ம கொஞ்சம் மாற்றிக்குவோம். அப்புறம் நம்ம நிலைமை ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா நம்ம தானம் செய்வது, ஏழை எளியவர்களுக்கு நீங்கள் கோதானம் செய்வது நல்லது தானே. அவர்கள் அவர்கள் குடும்பம் நல்லா வளர்ந்து வரும் அல்லவா? ஸோ தொடர்ந்து இருங்க. இன்னும் நம்ம அடுத்த பதிவில், அதாவது நாளைய பதிவில் அடுத்த தசாபுத்தி நாதர்களை பற்றி பார்ப்போம். என்னுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.